நமக்கு லைட்டாக நெஞ்சு வலி வந்து போச்சு. பக்கத்தில் இருக்கிற ஒரு மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டாங்க. நம்ம நான் பூரா அழுதுட்டேன், அப்படியே தேம்பி தேம்பி அழுதுட்டேன். ப்ரோ சேஃப் ரைட் ப்ரோ. எல்லோரும் லே போகிறாங்க. என்னுடைய கடவுள் ஆபத் பாந்தவன் ரஜினி அண்ணன் எனக்கு முடியலைன்னா அவர் தான் வண்டியை ஓட்டுறாப்புல. மூணு பேரும் போகிறோம். ஹாய் போலாமாடா. எம்மா நான் இருக்கேன் வீட்டில் அப்படின்ட்டு, உயிரோட தான் இருக்கேன், ஒன்றும் ஆவலை பத்துக்க அப்படின்ட்டு. ப்ரோ பெட்ரோல் வேணுமா? ஆ போடு போடு, வேகமாக தலையாட்டு. ஜென்ரேட்டரில் தான் இந்த பெட்ரோல் பங்கே ஓடுது ப்ரோ. இப்போ வந்து விலை என்ன, ரேட் என்ன ப்ரோ? நூற்றி பெட்ரோல் பங்க் ஆஃபீஸ் இவ்வளோ தான் இருக்குது, பக்கத்தில் ஜென்ரேட்டர் ஓடிட்டு இருக்கு. பின்னாடி வந்து யுவனேஷ் போயிட்டு இருக்காப்புல. அப்பப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி லக்கேஜை தொட்டுக்கிட்டு பார்த்துக்கிங்க அவரு. அவன் பழக்கமே அதான். நாங்கள் லடாக் எவ்வளோ அழகாக இருக்கு பத்திலா. கீழே ஒருத்தர் பாருங்க, மலேசியாவிலிருந்து. ஏ shop tour. A Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders ஹன்லேயில் இருக்கோம். நேற்று நைட்டு சிறப்பான சம்பவம் ஒன்று நடந்து போச்சு. நமக்கு லைட்டாக நெஞ்சு வலி வந்து போச்சு. நெஞ்சு வலி வந்ததுனே பக்கத்தில் இருக்கிற ஒரு மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டாங்க. நம்ம கார் இருந்ததுனால சப்போர்ட்டாக இருந்துச்சு, ஃப்ரெண்ட்ஸ் இருந்ததுனால சப்போர்ட் ஆயிடுச்சு. மேலே மூச்சு திணறல் இருந்திருக்கு போல இருக்குது, அது எனக்கு தெரியல. இறங்க இறங்க அது கொஞ்சம் வலி அதிகமாகிட்டே இருந்துச்சு. கீழே இறங்கின உடனே இந்த ரூமும் கொஞ்சம் பிரச்சனை ஆகிப்போச்சு. நம்ம தங்கியிருந்த ரூமில் நாங்கள் போயிட்டு வர்றதுக்குள்ளே இன்னொருத்தனுக்கு வாடகை கொடுத்துட்டான். அதை வச்சு நமக்கு பஞ்சாயத்து பேசுனதில் இன்னும் டென்ஷன் ஆகி ரொம்ப மயக்கமாக வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் நம்மளை சேர்த்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஹாஸ்பிட்டலில் இருந்து அவங்க ஃபஸ்ட்டுக்கு சேர்த்த உடனே இங்கெல்லாம் செட் ஆகாது, நீங்கள் லேக்கு கொண்டு போயிருங்கன்ட்டாங்க. நான் பூரா அழுதுட்டேன், அப்படியே தேம்பி தேம்பி அழுதுட்டேன். எனக்கு எனக்கு ஏதோ ஆயிடுச்சு போல இருக்கு, நான் முழுசாக போய் சேருவேனா வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அப்படியே அழுதுகிட்டே இருந்தேன். டாக்டர்ஸ்லாம் அதுவும் நல்லா நம்ம கேரளா டாக்டர் ஒருத்தர் இருந்தார், ம மலையாளி, ஒரு தமிழ் மிலிட்ரிக்காரர் ஒருத்தர் இருந்தார். அவங்களாம் தேத்தி கீத்தி அப்புறம் ரொம்ப நேரம் ட்ரீட்மெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் நம்மளை சுவாசப்படுத்தி ஒரு சில மா அப்படியே வலியை குறைச்சி ஒரு ரெண்டு மணி நேரம் ரூமில் இருந்து அன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே நான் நேற்று ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துட்டேன். வீடியோ முடிக்க முடியல, வீடியோ எதுவுமே எடுக்கலை. நம்ம சாப்பிட்டு லைட்டாக சாப்பிட்டுட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டேன். இப்போ வந்து காலையில் நம்ம மக்கள்லாம் கிளம்பிட்டாங்க. பாதி பேர் காலைல போயிட்டாங்க சீக்கிரமாக, பாதி பேர் சீக்கிரம் போயிட்டாங்க. இப்போ இங்கே இருக்கிறது ரெண்டு நாலு ஆறு ஏழு. இப்போ வந்து இன்றைக்கி என் வண்டியை பிஎம்டபிள்யூ நான் ஓட்டலை. ப்ரோ சேஃப் ரைட் ப்ரோ. எல்லோரும் லே போகிறாங்க, எல்லாமே லே போகிறோம். இங்கேருந்து ஹன்லேலேருந்து லே போகிறோம். ஓகே ப்ரோ, பெட்ரோல் இருக்குல்ல, பார்த்து போங்க. ரொம்ப அதிகமாக பேச முடியல, ஆ பார்த்து வாங்க சரியா. அவன் தம்பி பின்னாடியே வரேன். யுவனேஷ் பார்த்து போ. ஓகே பார்த்து போ. என் பிஎம்டபிள்யூ இன்னைக்கு வந்து ரஜினி அண்ணன் தான் ஓட்டுறாப்புல. என்னுடைய கடவுள் ஆபத் பாந்தவன் ரஜினி அண்ணன். எனக்கு முடியலைன்னா அவர் தான் வண்டியை ஓட்டுறாப்புல. ரொம்ப சந்தோஷனே.
நான் ஓட்டுறேன்னு தான் சொல்கிறேன், ஆனால் கொஞ்சம் எனக்கு மூச்சு வாங்குது. அதனால் அண்ணன் ஓட்டிகிட்டு போகிறாப்புல, நான் காரில் இன்றைக்கி வரேன். இதை நாங்கள் தங்கியிருந்த ஸ்டே. இன்னொன்று ஹிமாலயன் ஒரு மூணு ஹிமாலயன் ஒரு அவங்க ஒரு பசங்க ஃப்ரெண்ட்ஸ், மூணு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ நாங்கள் வந்துடுறோனே அப்படின்னு சொல்லிட்டாங்க. மோஸ்ட்லி எல்லோரும் கிளம்பியாச்சு, பதினேழு ரைடர்ஸும் கிளம்பியாச்சு. இப்போ நான், நம்ம செந்தில் அண்ணன், அப்புறம் சன்னி, மூணு பேரும், அதான் மெக்கானிக் சன்னி, மூணு பேரும் போகிறோம். ஹாய் போலாமாடா?
Hey, hi.
ஆ போலாம்.
போலாம் போலாம் அண்ணா. Nice morning.
என்னடா
நானே
உண்மையிலே போன தடவை அன்லே வரும்போதும் எனக்கு ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சு. ஒரே வாமிட்டிங், நைட்டு ஃபுல்லாக வாமிட்டிங், எதுவுமே சாப்பிட முடியல. அதுக்கு காரணம் நானாக தான் இருந்தேன். ஏன்னா நான் ஐ நான் ஸ்டாப்பாக நாலே அஞ்சு நாளில் நான் அன்லே வந்தது தப்பு, பெரிய தப்பு. அதனால் மாட்டிக்கிட்டேன். ஆனால் இந்த வாட்டி ஏன் தப்புவா இல்லை என்னன்னு தெரியல. நான் ரெண்டாவது உம்லிங்லாவில் ரொம்ப நேரம் உட்காந்துட்டேன். உம்லிங்லா டாப்பில் ரொம்ப நேரம் உட்காந்துட்டேன். ஒரு நிமிஷம் ரொம்ப நேரம் உட்காந்து தப்பாக போச்சு. அது எனக்கு அங்கே ஒன்றுமே காட்டலை. போக போக ஆமாம் அங்கே அண்ணன் கூப்பிட்றாங்க, ரஜினின்னு கூப்பிட்றான். போக போக அப்படியே மூச்சு பிடிச்சிக்கிட்டே வந்துச்சு. அந்த ஹார்ட்டுக்கு கீழே அப்படியே லைட்டாக வலி வந்துக்கிட்டே இருந்துச்சு. லைட்டாக இல்லை, நிறையாவே. ஒவ்வொரு வாட்டி மூச்சு விடும்போதும் அந்த வலி நிறையா இருந்துச்சு. ஆனாலும் கஷ்டப்பட்டு ஆஃப் ரோடில் ரிட்டர்ன் வந்தோம். நாங்கள் போகும்போது ஆஃப் ரோடு முலிங் உம்லிங்களா போனோம். ஹன்லே டு உம்லிங்களா. வரும்போதும் ஆஃப் ரோடு போனோம். போயிட்டு இப்போ வந்து ட்ரீட்மெண்ட்லாம் முடித்து காலையிலே மாத்திரை கொடுத்துருக்காங்க, போட்டிருக்கிறேன். கீழே வந்து லேல உள்ள ஹாஸ்பிட்டலில் பேர் என்ன சொன்னாங்க?
ஆ பேர் ஏதோ சொன்னாங்க.
லே ஹாஸ்பிட்டலுக்கு நாம் கியா பையா? சோனோ சோனாம் சோனாம் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணிடணும்.
ஆ சொல்லலாம், கரெக்ட்.
நாங்கள் கொடுத்த ரிப்போர்ட்டை அங்கே கொடுத்து நீங்கள் உங்களோட இன்னும் கொஞ்சம் நான் ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. அதனால் வேறு வழி இல்லை, அங்கே போய் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணணும். இங்கேருந்து இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர் லே கிளம்பியாச்சு. ஹன்லே இனிமேல் உன்னை பார்க்க வர்றது டவுட் தான்டே. ஏ வந்த ரெண்டு வாட்டி பாடுபடுத்திட்டேன்.
அதெல்லாம் உடம்பு ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம்.
குளிருது, பயங்கரமான ஒரு ஹெக்டிக்கான நிலைமை. ஆனால் நல்ல ஊர், அழகான ஊர். உம்லிங்களா போயிட்டு வர்றதுக்கெலாம் அருமையான ஊர். பாடி மட்டும் கரெக்டான மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கணும். அவங்க டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, மிலிட்ரி டாக்டரு, நீ இவர் சரியாக சாப்பிடல, தண்ணி குடிக்கலன்னாங்க. ஆனால் நான் சாப்பிடலங்கிறது உண்மை. ஏன்னா இங்கே உள்ள சாப்பாடு அப்படி தான், அவ்வளோதான் இருக்கும். போகா ப்ரெட் ஆம்லெட் இப்படி தான் இருக்குது. போகா தான் நான் சாப்பிட்டேன். தண்ணி வந்து நல்லா தான் குடித்தேன். நான் பேக்லேயும் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றிருந்தேன். அதையும் உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சிட்டு இருந்தேன். மேலேயும் த டாப் பாக்ஸ்லேயும் தண்ணி போட்டிருந்தேன், குடிச்சிக்கிட்டே தான் இருந்தேன்.
ஆனால் ரொம்ப உழைச்சிட்டேன். ரொம்ப மொத்த பதினேழு பேரையும் ஒருங்கிணைக்கிறதுக்கு, மேலே உம்லிங் லெவலில் போய் அவங்களுக்கு குரூப் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, தனித்தனியாக ஃபோட்டோ எடுக்கிறதுக்குன்ட்டு நிறைய ஒரு விஷயத்த நான் பண்ணிட்டேன். அதனால கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ வந்துட்டான்னு தெரில. சரி, ஏதோ ஓரளவு நல்லா சக்ஸஸ் பண்ணிட்டோம்.
இது ரெக்கவரி பண்ணுறப்ப ரொம்ப வண்டி பிரேக் டவுன் ரெக்கவரி பண்ணுறப்ப நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணீங்க.
ஆ அதுதான் அதுதான் அந்த ரெண்டு வண்டி கீழே விழுந்துச்சு.
ம் ரெக்கவரி ஓடினது வெயிலில் க அப்படியே உட்காந்துருந்தது மணிக்கணக்கில்.
அதை ஓடி போனேன்லண்ணே. ஆமாம்,
உம்லிங்லாவில் வேறு மோர் தென் தேர்ட்டி மினிட்ஸு நீங்கள் மேலே இருந்தது.
நாம் நம்ம ஒன் ஹவர் இருந்திருக்கோனே.
நீங்கள் ஆமாம், நான் தேர்ட்டி மினிட்ஸ் இருந்தேன், நீங்கள் ஒன் ஹவர் இருந்திருப்பீங்க.
ஆமாம், நீங்களா கீழே இறங்கிட்டீங்க.
அதுக்கு முன்னாடி தேர்ட்டி மினிட்ஸ் பிஃபோர் நீங்கள் போயிட்டீங்க.
ஒன் ஹவர் இருந்தேன் நான் உம்லிங்லாவில். உம்லிங்லா என்னென்னா எனக்கு ஒரு ஃபீல் ஆகலை.
ஆமாம்.
ரெண்டாவது எமோஷ்னல் ஆகிட்டேன்.
ம்
அது எல்லாமே சேர்த்து வச்சு நம்மளை இது பண்ணிட்டு ரொம்ப பைத்தியகாரத்தனம் நிறைய பண்ணிட்டோம்.
ம்
அதுதான் இந்த மாதிரி நம்மளா உருப்படியாக பிளான் பண்ணி மக்கள் எல்லாரும் சொல்கிற அந்த ஆலோசனையை கேட்டு நடந்திருந்தோம்னா இந்த பிரச்சனை கிடையாது. இங்கே இருக்க மிலிட்ரிக்காரங்கெல்லாம் டெய்லி இங்கே தானே இருக்காங்க. என்ன அவங்களுக்கு என்ன ஹெல்த் இஷ்யூ வருதா? நம்ம அதுபடி இருந்தால் இருந்துட்டு போகலாம். சரி, ஓகே. இங்கேருந்து அப்படியே நம்ம வந்து நயமா ஃபஸ்ட்டு ஊர் வந்து நயமா போக போகிறோம். என் ஸ்டோரேஜ் எல்லாமே ஃபுல்லாகிடுச்சு. அதனால் சாம்சங் எஸ் டுவெண்ட்டி அல்ட்ரா அதில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா.
எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராவா? செமையாக இருக்குது வண்டிக்கு, கிளாரிட்டி சூப்பராக இருக்குது. இதிலே எடிட் பண்ணி இதிலே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அதனால் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்ன நிற்கிறாங்க என்னென்னு கேட்போம். நம்ம ரெண்டு ரைடர்ஸ் நிற்கிறாங்க. என்ன bro?
Gloves gloves okay.
ஆ okay okay, வாங்க வாங்க. க்ளவுஸ் போடலையா? இதெல்லாம் ஆரம்பத்திலே போட்டுறான்டாம்மா. குளிராமையாக இருக்க போகுது என்ன? ஆ சன்னிக்கு மட்டும் குளிராது.
வண்டி எடுத்தோடனே குளிருது.
அவன் இந்த ஊருக்காரன், காஷ்மீர் போகிறப்ப காஷ்மீர்காரன், ஜம்மு.
ஜம்மு.
ம் எஸ் அண்ணா, செம்ம பையன். நேற்று நைட்டு ஃபுல்லாக இவன் தான் எனக்கு சப்போர்ட்டு. அவளே ஒன்றும் இல்லை, நான் நோ ப்ராப்ளம், நான் நோ வரி, இப்போ நோ எது கொய் பாத் நெய் கொய் பாத் நெய்ன்னு நின்றுட்டு இருந்தான். நல்ல பையன். தமிழ்நாடு வாடா, வராமல் பண்ணினா அட்டி பின்னிடுவேன் இங்கே வந்து இன்னொரு வாட்டி வந்து பார்த்துக்க. தமிழ்நாடுக்கு வர சொல்லியிருக்கேன் அவனை. என்னடா இப்போ மேரேஜ் ஓகேயா?
नहीं।
நை free bird.
Yes, only single.
हाँ, आपका sister brother how many
One sister and one brother.
brother marriage हो गया?
Sister in married.
Sister marriage है, ब्रदर मैन है, ब्रदर एल्डर और Younger?
Yes. नहीं Yes yes.
यंगर. हम्म मतलब पा, पापा मा, माता जी पा, पिताजी?
पापा नहीं है।
पापा नहीं है, माता जी ने अरे उधर जम्मू।
नहीं है। अम्मा है। जम्मू।
Okay okay. பையன் நல்ல பையன், கேரக்டர் உண்மையிலே கேரக்டர் சூப்பரான கேரக்டர்.
ஜெய்மணி ப்ரோ சொல்லும்போதே சொல்லி தான் அனுப்பி விட்டார். பையன் நல்ல பையன், நீங்கள் சில விஷயங்கள் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கோவப்படாதீங்க அவன் மேலே, நல்ல பையன் அப்படின்னாப்புல. சூப்பரான பையன், நல்லா ஹெல்ப் பண்ணா. தே வேலை தெரிஞ்சவன். ஐயோ நுணுக்கமான வேலைலாம் ஏகப்பட்ட வேலை தெரியுது. இப்போ இந்த மாதிரி இடத்துல என்ன நான் வே பிரச்சனை வரும் வண்டிக்கு அப்படின்னு தெரியாதுல்ல. அந்த பிரச்சனையை நம்ம மெக்கானிக் ஷெட்டில் இருந்தால் ஆஸ் யூஷுவல் எல்லா ரூல்ஸ் படி சரி பண்ணலாம். பட் இந்த மாதிரி இடத்துல டூல்ஸ் இருக்காது, அதை எப்படி சரி பண்ணணுன்ற ஐடியா இருக்காது. பட் அதை விட்டா விட்டா டக்கு டக்குன்னு ஏதாவது பண்ணி சரி பண்ணிடுறான். அதில் ஒரு பெரிய ஒரு விஷயம். சரி, அப்படியே நான் நயமால பெட்ரோல் பங்க் இருக்குது, வண்டியிலையும் பெட்ரோல் ரெண்டே பாயிண்ட் தான் இருக்குது. ஆனால் கார் போயிடும்னா பிளான்னு நயமால பெட்ரோல் பங்க் பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
First apply.
Guys, நாலு நாட்களுக்கு பிறகு நாங்கள் நெட்வொர்க் ஏரியாலாம் வந்திருக்கோம். கடைசியாக எங்கே போனேன், நம்ம ஹண்டரில் நாங்கள் இருந்தோம். நெட்வொர்க் கிடச்சதா, வைஃபை கிடச்சிது, டவரும் கிடச்சிதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? டவரும் கிடச்சிது. அதுக்கப்புறம் பாருங்கள், கூகுள் போடுற அளவுக்கு டவர் கிடச்சிருக்குங்க. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நயோமா ஊர் பக்கத்தில் வந்துகிட்டு இருக்கோம். ஹன்லேலேருந்து நயோமா ஊர் பக்கத்தில் ஒரு மிலிட்ரி பேஸில் டவர் கிடச்சிது. மேக்ஸிமம் மிலிட்ரி பேஸில் இருக்க டவர் அவங்களுக்கு மட்டும் தான் இருக்கும், நமக்கு இருக்காது. ஆனால் டவர் கிடச்சிச்சு. இன்னும் வந்து லே வந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது. நாங்கள் தங்குற ஹோட்டல் நாலு மணி நேரம் ஆகும்னு கூகுள் சொல்லுது. நாங்கள் எப்படியோ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு ஒரு அஞ்சு அஞ்சரை மணி நேரம் ஆக்கிருவோம்னு நினைக்கிறேன். சூப்பரான ரோடுங்க. சனி தூங்கிட்டு ஒரு நல்ல ஒரு தூக்கம் போட்டு முடிச்சிட்டான். என்னடா ஆ அச்சா ஆ எப்படி
அச்சா ஸ்லீப்.
அச்சா ஸ்லீப். ஆ சூப்பர், வேறு லெவலு. டவர் கிடச்ச உடனே வீட்டுக்கு அப்டேட் பண்ணிட்டேன். எம்மா நான் இருக்கேன் வீட்டில் அப்படின்ட்டு, உயிரோட தான் இருக்கேன், ஒன்றும் ஆவலை பத்துக்க அப்படின்ட்டு. நான் வெள்ளிக்கிழமை என்னமோ சத்தம் போடுறாங்க வீட்டில், வெள்ளிக்கிழமை நீ பேசுனது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ஆகுது, எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு. வேற என்ன செய்ய, எங்கள் டவர் இல்லாத இடத்துல நாங்கள் மாட்டிக்கிட்டோம். நான்கு நாட்கள் ஒன்றுமே பண்ண முடியல. வைஃபை கூட எங்கேயும் கிடைக்கல. சில இடத்துல கிடைக்கிது, நம்ம அங்கே போய் ட்ரை பண்ணல. டங்கு டங்குன்னு மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. சரி ஓகே, அப்படியே அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நயாமாவில் என்ன பண்ணுறோங்கிறத காட்டுறேன். ஸோ கைஸ், ஃபைனலாக பெட்ரோல் பங்க் வந்தாச்சு. ப்ரோ பெட்ரோல் வேணுமா? ஆ போடு போடு, வேகமாக தலையாட்டு. ஸோ இது வந்து லடாக்கில் இருக்கிற மூணே மூணு இடத்துல, அதாவது லே தவிர மற்ற இடத்துல இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல இருக்கிற பெட்ரோல் பங்க். இது இருக்கிற ரொம்ப ரிஸ்க்கு, ரிஸ்கான இடத்துல இருக்குது. அதாவது ஹன்லேக்கு பக்கத்தில், ஹன்லேலேருந்து ஒரு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் முன்னாடி வரணும் லே போகிற வழியில். நீங்கள் லேலேருந்து வந்தீங்கன்னா ஹன்லேக்கு முன்னாடி எழுபத்தஞ்சு கிலோமீட்டரில் இந்த பெட்ரோல் பங்க் இருக்கும். இது மோஸ்ட் ஆஃப் டைம் பூட்டி தான் இருக்குங்க. அது கொஞ்சம் நீங்கள் கவனிச்சே வாங்க, இதை முழுக்க முழுக்க நம்பி வராதிங்க. போன வாரம்லாம் கம்ப்ளீட்டாக பூட்டி தான் இருந்துச்சான் பெட்ரோல் பங்க் ஒர்க் ஆகல. ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருக்குது, ஒரு ரெண்டு பாயிண்ட், அதாவது டீசலும் பெட்ரோலும் தான். ஜென்ரேட்டரில் தான் இந்த பெட்ரோல் பங்கே ஓடுது ப்ரோ. இந்த பெட்ரோல் பங்க் ஓடுறது பாருங்க, ஜென்ரேட்டரில் தான் ஓடுது, வேற கரண்ட் கரண்ட் ஒன்றும் கிடையாது.
ஜென்ரேட்டர் தான் ஓடுது. ஆமாம், ஏதோ ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க, அது வரைக்கும் சந்தோஷம்.
ஆமாம், அதே பெரிய போன வாரம் ஃபுல்லாக பூத்து பூட்டி இருந்ததாமே.
சரி, பூட்டி வச்சிருந்தேன்.
அதனால நீங்கள் வந்து வந்தீங்கன்னா லடாக்ல மூணு இடத்துல, ஒன்று ஹன் இது ஹண்டரில் இருக்குது, இன்னொன்று பேங்காங் லேக்குக்கு முன்னாடி ஒன்று இருக்குது, அதான் பேங்காங் லேக் முன்னாடி, அதாவது தங்சேங்கிற ஊரில், தங்சேங்கிற ஊரில், அதுக்கப்புறம் இங்கே, அதாவது நயோமா, இந்த மூணு இடத்துல மட்டும்தான் லடாக் ரீஜனில் பெட்ரோலு.
ஆ, பேங்காங் முன்னாடி. ஆ, ஊரில். இங்கே
ஸோ நீங்கள் பிளான் பண்ணி வாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு பத்து லிட்டர் இப்போ இது க இது வச்சுக்கிடுங்க. சரியா?
Cash cash.
Okay.
பிளாக்கில் நூற்றம்பது, இங்கே நூற்றி ரெண்டு.
பிளாக்ல நூற்றி ஆ இங்கே வந்து சப்போஸ் பெட்ரோல் கிடைக்கலன்னா பிளாக்ல கிடைக்கும் நயோமா ஊரில் நூற்றி ஐம்பது ரூபா குறையாம.
சரி,
ஹன்லேவ்லேயும் கிடைக்கிது நூற்றி ஐம்பது ரூபா. ஆனால் இது பெட்ரோல் கம்பெனியில் வந்து நூற்றி ரெண்டு ரூபாய்க்கு விற்கிறாங்க இந்தியன் ஆயில். அப்படிதானே ப்ரோ?
நூற்றி ரெண்டு ரூபா.
நூற்றி ரெண்டு ரூபா. நம்ம நாற்பது ரூபா கூட கொடுத்து வாங்க, ஐம்பது ரூபா கூட கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும்.
ஐம்பது ரூபா
ரைட், எல்லாருமே பார்த்துட்டு இப்போ நம்ம நேராக வந்து லன்லே போக போகிறோம். சரி, லே போக போகிறோம், லே போக போகிறோம்.
லேட் போயிடும்.
நம்ம டவருக்குள்ளே வந்துட்டோம்.
டவர் வந்துருச்சா?
ஒரு நாலு நாளைக்கு நாலு நாள் கழிச்சு என் ஒய்ஃப்கிட்ட ஃபோன் பண்ணுறேன், திட்டுறா.
நாலு நாளைக்கு டவர் கழிச்சு இன்னைக்கு வந்து
நான் உயிரோட தான் இருக்கேன். நான் டவர் வந்துருச்சு பாருங்க.
பரவாயில்ல.
சரி, நெட்டு போடுங்க.
ஓகேண்ணா.
இப்போ வந்து விலை என்ன, ரேட் என்ன ப்ரோ? நூற்றி மூணு ரூபா, நூற்றி மூணு ரூபா ரேட்டு. நூற்றி மூணு ரூபா பதினெட்டு பைசா. பிளாக்ல வந்து அவ்வளோ ரேட் இருக்குது. இதில் வந்து பரவாயில்ல. பெட்ரோல் பங்களோடைய இதை பாருங்க, இவ்வளோதான் பெட்ரோல் பங்க் ஆஃபீஸ் இவ்வளோதான் இருக்கு. பக்கத்துல ஜென்ரேட்டர் ஓடிட்டு இருக்கு. நயோமா நயோமாவில் வந்து சாப்பாடு அண்ணன் முடிச்சிட்டாப்ல. சூப்பர் சாப்பாடுன்னு சொன்னாப்ல.
களி மாதிரி இருந்துச்சு.
களி இங்கெல்லாம் இப்போ ஜெயில் தான், நம்ம ஜெயில் வாழ்க்கை தான் வாழ்கிறோண்ணே. என்ன சாப்பாடு அவங்க கொடுக்குற சாப்பாடு தான் நம்ம சாப்பிடணும். ஃப்ரைட் ரைஸ்ன்னு கேட்டோம், ஏதோ புளியோதரை கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஏதோ
வெறுமனே சாப்பிட்டா நல்லா இல்லை. இதில் கொஞ்சம் சட்னி கொடுத்தாங்க, கார சட்னி நம்ம இட்லிக்கு. டீயா? டீ நல்லா இல்லை நானே. சரி பரவாயில்ல, சூடாக ஒன்று குடிப்போம்.
ரெண்டு
அதை சேர்த்து சாப்பிட்டா தான் அந்த க இதுக்கு சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்குது.
இஞ்சி பூண்டு மிளகா வேற லெவலு.
லெமன் டீ
அது மட்டும்தான்.
ஆ
தண்ணியை டீன்னு சொல்லி கொடுத்தாலே குடிச்சிருவோம் நாங்கள்.
ஏதோ ஒரு மாதிரி இருக்குது. சாப்பிட்டாச்சு. எனக்கு டவர் கிடச்சோன்னே ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது.
எப்படி இருக்கு ஃபீலு?
ஹலோ, ஆ கேட்குது. ஆ ப்ரோ சொல்லுங்கள். இப்போ என்னாச்சுன்னா, நாங்கள் வந்து இப்போ லோமா அப்படிங்கிற ஒரு பிரிட்ஜை தாண்டினோம். லோமாங்கிற ஒரு மிலிட்ரி ஏரியா பார்த்துருக்கேன். அங்கே வண்டியை நிறுத்தி செக் பண்ணுற மாதிரி வேகமாக வந்தாங்க ரெண்டு மூணு இப்போ மிலிட்ரி. பயந்துட்டோம் என்னடா அப்படின்ட்டு. அப்புறம் எங்கேருந்து வர, எங்கே போகிற, எதுக்கு போகிற, ஏன் போகிற, லே தான் போறியா, வேற எங்கேயும் போறியான்னு கேட்டாங்க. யோ லே தான் போகிறோம் அப்படின்னோடனே அவங்க ட்ரக்கு, அவங்க மிலிட்ரி ஜாமான்லாம் ஏற்றிட்டு வந்த ட்ரக்கில் ஒரு வண்டி இவ்வளோ பிரச்சனை போல இருக்குது. அதனால் ஒரு ஆளை வந்து எங்கள் கூட அனுப்பி விட்டு, நான் நான் போகிறாருல இந்த நம்மளோட பிஎம்டபிள்யூல பின்னாடி ப பச்சை கலர் சட்டை, அவரை வந்து ஏற்றி விட்டாங்க. காரில் ஏற்றிட்டு போ, காரில் ஏற்றிட்டு போய் அங்கே விட்டுனாங்க. காரில் எங்களுக்கு வந்து ஃபுல்லாக லக்கேஜ் இருக்குது, அதனால் பைக்கில் வேணால் வரீங்க அனுப்பிவிடுங்க சார் அப்படின்னோம். சரின்னு சொல்லிட்டு பைக்கில் உட்காந்துட்டு இருக்காரு. ஹெல்மெட் நமக்கு ஹெல்மெட்டை கொடுத்து அவரை லேயில் கொண்டு போய் விடணுமா அவரை, அதுக்காக போயிட்டுருக்காங்க. பின்னாடி வந்து யூனேஷ் போயிட்டுருக்காப்புல. அப்பப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி லக்கேஜை தொட்டுக்கிடுவார் பார்த்துக்கிடுங்க அவரு. அவன் பழக்கமே அதான், ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி லக்கேஜை தொட்டுக்கிடுவாப்புல. ஏன் குனிஞ்சே ஓட்டிட்டு போகிறான், வண்டி இழுக்க மாட்டீங்க.
ஸோ நம்ம டீம் வந்து ரொம்ப அட்டாச் ஆயிடுச்சு. ஒரு இருபது பதினஞ்சு நாள். இப்போ எல்லாருமே இன்னையோட நாங்கள் பிரிய போகிறோம். அதே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஒருத்தரே போயிட்டு பாய் பாய் பாய்னு சொல்கிறதுக்கே கஷ்டமாக தான் இருக்குது. அதுவும் நம்ம சேகரனெல்லாம் என்ன ரொம்ப அட்டாச் ஆகிட்டாப்புல.
ஆமாம்,
சேகரனை, மலேசியா அன்பு, மங்களூர் மணி, நம்ம இதயத்தில் பாய், நிறைய பேர் எல்லாருமே ஓரளவு அப்படியே அட்டாச் ஆயிடுச்சு. வெங்கடேசன் போயிட்டாப்லே இருக்காப்லே எனக்கு தெரில, வெயிட் பண்ணுவாரா?
இல்லை நமக்கு வெயிட் பண்ணுவார். ஆ,
ஸோ அப்படியே சரியான ஒரு இதில் இந்த ரைடு வந்து ரொம்ப எமோஷ்னலாக போயிட்டுருக்குங்க. பாருங்க லைட்டிங் எப்படி இருக்குது லடாக். இதாங்க லடாக், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதுக்காக இதை பார்க்குறதுக்கு தான் நாங்கள் வாரோம் ஃபுல் சேஃப்டியோட. அப்புறம் இந்த வாக்கி டாக்கி வச்சுக்கிட்டேன். ஃப்ரண்ட்டில் நம்ம அண்ணன் பிஎம்டபிள்யூவில் போகிறாப்புல இல்லை, ரஜினி அண்ணனுக்கிட்ட ஒரு வாக்கி டாக்கி இருக்குது. ஏதாவது பிரச்சனைனா நம்ம கான்டாக்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால் ஒரு அஞ்சு பத்து கிலோமீட்டருக்குள்ளே இதில் ரேஞ்ச் எடுக்கும், நம்ம பேசிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. டாட்டா டாட்டா நெக்ஸானில் போயிட்டுருக்கோம். தமிழ்நாட்டிலேருந்து நெக்ஸானில் உம்லிங்லா வந்து சக்ஸஸ் பண்ணிவிட்டு இந்த வண்டி போயிட்டுருக்குங்க. வேறு லெவலு. சில பேர் பைக்கு வந்து விருப்பம் இல்லை, பைக்கில் எனக்கு போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு இதை மாதிரி ட்ரை பண்ணுங்க. கார்லாம் பக்காவாக ஒரு காரை ரெடி பண்ணிக்கிடுங்க. உங்களோட லக்கேஜ், நீங்கள் வரும்போது உங்களுக்கு தங்குறதுக்கு உண்டான எல்லா ஜாமான் கீமான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு வண்டியில் போட்டுட்டு ரெண்டு பேர் மூணு பேராக வந்தீங்கன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். சேஃபுக்கு சேஃபு, ப்ளஸ் உங்களுக்கு டயர்டும் ஆகாது. ஆனால் இந்த மாதிரி இடங்களை வந்து பாருங்கள், நல்லா சம்பாதிங்க. அதில் கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து செலவு பண்ணுங்க. ஓகேங்களா? நீ என்னமோ நீ செலவு பண்ணுற, நீ உன் காசுல செலவு பண்ணுற மாதிரி சொல்கிற அப்படின்னா, உழைச்ச நேரம் உழைச்சாச்சுங்க. நாங்கள் உழைச்சி இப்போ ரிட்டையர் ஆகிட்டேன், நாற்பது வயசுல ரிட்டையர் ஆகிட்டேன். அதனால தான் நான் பேசுகிறேன். நம்ம ஆளுங்க கீழே இறங்க இறங்க கொஞ்சம் அப்படியே டயர்ட் ஆகிட்டே இருக்காங்க. மவுண்டெயின்லேருந்து இறங்கும்போது. நல்லா இருக்கீங்களாண்ணே? கீழே ஒருத்தர் பாருங்க, மலேசியாவிலிருந்து. என்னாச்சு, கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கா? மயக்கம் வருதா? மசக்கையில் மசக்கையில் இருப்பீங்களா இருக்கும். ஏ பார்த்து வாங்க, அப்படியே போயிட்டு இருக்கோம். ஓகே ஓகே, சேஃபா வாங்க. போன தடவை இந்த ரூட்ல வரும்போது, இந்த இடத்துல வரும்போது உங்களை வந்து பெரிய ஸ்கிரீன்ல பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்ன பத்திலா, சேம் அந்த இடத்துக்கு வந்தாச்சு. ரெண்டு பக்கமும் பாருங்களேன், அப்படியே ஒரு மலை, நடுவில் அப்படியே ப்ளூ கலர்ல. அண்ணன் வண்டி எவ்வளவு குட்டியா போகுது பாருங்க. ரஜினி ஓட்டிட்டு இருக்க பிஎம்டபிள்யூ. செம்ம பிளேஸுங்க. இன்னும் உப்ஷி பதினஞ்சு கிலோமீட்ரு, லே அதுலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் கூட்டிக்கிடுங்களேன், அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குங்க நாங்கள் ட்ராவல் பண்ணுற இடம். ஏத்தாவில் பூரா மிலிட்ரி லாரி தான் ஏகப்பட்டது வருது. நேற்று கூட அந்தளவுக்கு பார்க்கல, இன்னைக்கு நிறையா.
சூப்பராக இருக்குது. போன போனவொடனே வண்டியை சர்வீஸ் பண்ணணுங்க மெயினாக. ஏகப்பட்ட அழுக்கு. இன்னும் ஒரு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளாக ஒன்றும் பண்ணலை. லடாக் ஃபுல்லாக சுற்றியாச்சு. காரும் சரி பைக்கும் சரி கழுவ கூட இல்லை. வேறு லெவலில் இருக்குது. அப்படியே ரிவர் ஓரமாகவே தான் அந்த ரோடு போயிட்டுருக்கு ரொம்ப நேரமாக. வந்தாச்சுங்க, கிட்டத்தட்ட லே வந்தாச்சு. இது ஒரு மொனாஸ்ட்ரி புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க, அழகாக இருக்குல்ல. நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்ப்போம். ஏன்னா நாங்கள் வந்து இப்போது டாட்டா மோட்டார்ஸ் இங்கே போகிற வழியில இருக்குன்னாங்க. அது லைட்டாக ஒரு செக்கப் பண்ண போட்டுட்டு அப்படியே கிளம்பி பாருங்க. அடுத்த டாட்டா நேராக Tata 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 next one. Climate அப்படியே மாறிச்சுங்க. இங்கே சூடாக இருக்குது, அவுத்து போட்டு தெரியலாம் போல இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே தான் எல்லாம் யாரும் அவுக்க மாட்டாங்களே, அதான் பிரச்சனை. சூடாயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம ரூம் போயிடுவோம். இன்னும் ஒரு பதினாலு கிலோமீட்டரில் ரூமு. அப்படியே ஷீ ஷே அப்படிங்கிற ஊருக்குள்ளே வந்திருக்கு. ஷேவில் வந்து மொனாஸ்ட்ரி இருக்குது, ஃபேமஸ், அது கொஞ்சம் ஃபேமஸ்ஸு. அப்புறம் ஷே பேலஸ் இருக்காடா, ஷே பேலஸ் இல்லை, ஷே பேலஸ் மிளகா, லே பேலஸ், ஷே பேலஸ் நைய.
Leh Palace. Leh Palace. नहीं है Leh Palace.
ஓ, ஷேல பேலஸ் கிடையாதான். அப்போ நம்ம இனிமேல் சன்னி பேலஸ்னு ஒன்று பேலஸ் உருவாக்கிடுவோம். ஆ, Sunny palace, Leh palace, Sunny palace.
Is only Leh Leh Palace. No no मिलेगा।
No, நானே பிளாட்ஃபார்ம், நீ என்ன என்னைய போட்டு சே பேலஸில் உட்கார வைக்கிறேன்றான். சரி, ஓகே, ரைட். அப்படியே நம்ம வந்து ஷோரூம் போயிட்டு காட்டுறேன். எஸ், கம்ப்ளீட்டாக முடிஞ்சாச்சு வண்டியை. பக்காவாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனால் ஒரு ஒரு அரை முக்கால் மணி நேரம் ஆக்கிட்டாங்க. வந்ததுக்கு ஏன் சும்மா போவானே. இந்த பபுள் ரேப் இருக்கு பத்திலா, நம்ம பிஎம்டபிள்யூவில் பார்சல் போடும்போது இதை வச்சு ஹெட்லைட் அதெல்லாம் காஸ்ட்லி பத்திலா. பிஎம்டபிள்யூ பைக்கை பார்சல் போடுறது சாதாரண விஷயமா, நல்லா காஸ்ட்லியாக இருக்கும்னு சொல்லிட்டு இதை எடுத்து கேட்டோம், கொடுத்துட்டானுங்க. இதை வச்சு ஹெட்லைட்டு இண்டிகேட்டர் எல்லாமே மூடி வச்சிடலாம்ல, அவன் டொம்மியாக பண்ணிடக்கூடாது. லேல வந்து லடாக் சிங் அப்படிங்கிற ஒரு இடத்துல நாங்கள் சர்வீஸ் பண்ணியிருக்கோம். சர்வீஸ் நல்லா இருந்துச்சானே? ஓகே, நல்லா சப்போர்ட் கொடுத்தாங்க.
நல்லா சப்போர்ட், கிரேட் சப்போர்ட், இமீடியட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க.
நம்ம ரைடு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒன்று டக்குன்னு மெக்கானிக்கை மாற்றி விட்டுட்டு சாப்பிட்டு வந்த மெக்கானிக்கை டக்குன்னு பண்ண சொல்லிட்டாங்க.
ஆ.
பக்கவாயிடுச்சு. நாங்கள் அப்படியே ரூமில் போய் கண்டினியூ பண்ணுறேன். வாங்க. இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம கூட இத்தனை நாளாக ஒரு ஜீவன் சுற்றிட்டு இருந்துச்சுல. ஆ, வெயிட் வெயிட் பையா, வெயிட் பையா, நம்ம சன்னி பையா, சன்னியோட கடை இருக்கிற இடங்க. அவனோட டூல்ஸ் கொண்டு வந்ததுனால நமக்கு பேக்கப்புக்காக நல்லா செக் பண்ணி நமக்கு கொடுத்துருந்தான் சன்னி. ஸோ அவனோட கடை இங்கே இருக்குது, பார்த்து வச்சுக்கிடுங்க. எதிரா ஷாப் கிதர் இதரே அம்புஜா சிமெண்ட்னு போட்டிருக்கு, ராயல் என்ஃபீல்டுன்னு போட்டிருக்கு, கலா கரேஜ், கலா கரேஜ். ஸோ அவன் வந்து ஜம்மு பயவலையை பார்த்து வச்சுக்கிடுங்க. சூப்பராக ஹெல்ப் பண்ணுறான். நம்ம த்ரீ ஜே ஜெய்மணி தான் ரெடி பண்ணி கொடுத்தாப்புல. ஒருவேளை இவனுக்கு உங்களுக்கு இங்கே வந்துட்டு சப்போர்ட் எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா ஜெய்மணியை கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லைனா என்னையை கான்டாக்ட் பண்ணுங்கள். தம்பி வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுப்பான். இங்கே கம்ப்ளீட்டாகவே பைக்கர்ஸ் செட்டிங்ஸ் எல்லாமே பண்ணுறதுக்கு தான் வழி இருக்குது.
A shop tour, A shop கா மிலா கயா tour, super. Ah L M S adventure, K R F adventure sticker नहीं है हाँ उधर K R F sticker What Ruma, I give you my sticker and put your wall.
My garage. No, no.
Okay okay okay.
Okay, okay.
So guys, ஃபைனலாக லே லடாக் முடிச்சாச்சு. லடாக்குடைய லே மார்க்கெட்டில் இருக்கேன். சரியான வைபான நேரம். டைம் பார்த்தீங்கன்னா ஏழரை மணி ஆகுது. ஸோ நம்ம வந்து கன்னியாகுமரியிலேருந்து ஆரம்பித்து பயங்கர ஸ்ட்ரகிளோட பெங்களூரில் வச்சு ஒரு பதினா பதினெண்டு பதிமூணு பேரை கூப்பிட்டுக்கிட்டு, அதுக்கப்புறம் சண்டிகரில் வச்சு ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டுக்கிட்டு, அப்புறம் லேல வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு பேர் ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட பத்தொம்போது பேரை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம கம்ப்ளீட் லடாக் முடிச்சிருக்கோம். உம்லிங்லா பாஸையும் முடிச்சிருக்கோம். நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இப்படி ஒரு ஐடியா ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சுன்னே தெரியல. நம்ம வீடியோவை பல வருஷமாக பார்த்துட்டு இருக்க மக்களை அதே சந்தோஷத்தோட அதே அட்வென்ச்சரில் நம்ம கூப்பிட்டு போகணும் அப்படின்ற ஒரு ஆசை எனக்கு எப்படி வந்துச்சுன்னு தெரியல. சத்தியமாக அந்த ஆசையை நிறைவேற்றி முடிச்சிட்டோம். ரொம்ப சப்போர்ட் கொடுத்தாங்க நம்ம Krf கூட வந்த Krf எல்லாமே. எல்லாருக்கும் இந்த வீடியோவில் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிடுறேன். எல்லாரும் உங்களுடைய லைஃப்பில், உங்கள் ஃபேமிலி சர்க்கிளில், உங்களுடைய சொசைட்டியில் செய்ய யாருமே செய்ய முடியாத ஒரு பெரிய சாதனையை செஞ்சுருக்கீங்க. அதை மட்டும் நான் உங்கள்கிட்ட மறுபடியும் சொல்லி உங்களை வாழ்த்திக்கிறேன். நான் திருப்பி திருப்பி இங்கே வர வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்கோ இல்லையோ சம்திங் எனக்கு நான் நான் மூணு வாரத்தோட வந்துட்டேன். ரொம்ப மகிழ்ச்சி. உங்களையும் கூட்டிகிட்டு வந்து இந்த இடத்த காட்டினது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ நம்ம Krf யாராவது இதுக்கப்புறமும் நீங்கள் போகணும், இந்த ரைடு எல்லாமே நல்லா இருந்துச்சு ப்ரோ, நானும் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் இதுக்கு வழி வரும். ஒருவேளை நான் அந்த மாதிரி ஐடியா இருந்து திருப்பி நான் வந்து ரைடு போட்டேன்னா நம்ம அப்போ மீட் பண்ணலாம். இன்னைக்கு லடாக்கில் நம்ம வேலை முடிஞ்சு போச்சு. நம்மளோட ரைடு டோட்டலாக ஃபினிஷ் ஆயிடுச்சு. நாளைக்கு இங்கேருந்து நான் எப்படி போக போகிறேன்னா, எனக்கு ஒரு பெரிய இஷ்யூ நடந்துச்சு. அதை நான் வந்து தனியாக உங்களுக்கு வீடியோ சொல்கிறேன். ஸோ அந்த இஷ்யூனால நான் நாளைக்கு என்ன பண்ண போகிறேங்கிறது நாளைக்கு தான் எனக்கே தெரியும். ஸோ நாளைக்கு உள்ள வீடியோவை அதை வீடியோவாக எடுப்பேனா இல்லையா அப்படிங்கிற விஷயம் எதுவுமே எனக்கு மெமரியில் இல்லை. இன்னைக்கு நல்லபடியான ஒரு இரவா கன்னியாகுமரியிலேருந்து ஆரம்பித்து லே லடாக்கில், அதுவும் லடாக்கில் லேல வச்சு முடிக்கிறேங்கிற ஒரு சந்தோஷத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நம்ம Kayal rider family எல்லாருமே சந்தோஷப்பட்டிருப்பீங்க. எனக்கும் மிகப்பெரிய சந்தோஷம். தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி அட்வென்ச்சர் ரைடெல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்புறம் பைக் ரிவ்யூ எல்லாமே பண்ணிக்கிட்டு இருப்போம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஒரு வேளை பார்த்துட்டு இருக்கலாம். ஏதோ இந்த பயவுள்ள இப்படிலாம் பண்ணுறானே அப்படின்ற பாவப்பட்டு வருத்தப்பட்டு சப்ஸ்கிரைப் முடிஞ்சா பண்ணுங்க. இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடியோ பார்த்து சந்தோஷமா போனீங்களா, அதுவே எனக்கு பெரிய மகிழ்ச்சிங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை டிங் டிங் கிளிக் பண்ணுங்க. இன்னொரு அருமையான அட்வென்ச்சர் ரைடு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.